அதாவது தசாபுத்தி பலனை கணிக்கும் பொழுது இந்த காலபுருஷ தத்துவ ரீதியாக பலனும் உள்ளே வருமா அப்படிங்கிறத ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அதனால் நம்ம போன வீடியோவில் அதுக்கு நான் விளக்கம் கொடுத்துருந்தேன். அது ரெண்டும் ஒன்று போல் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருந்தேன். சரி, இந்த வீடியோவில் இன்னொரு ஜாதகம் நம்ம வச்சு பார்க்கலாம். அதாவது எப்படி தசாபுத்தி பலன் கணிக்கும் பொழுது ஜாதக ரீதியான பலன் அடப்படுதோ அதே போல் அதுக்கு உள்ளேயே ஒளிஞ்சிருக்கும் காலபுருஷ தத்துவ ரீதியான பலன் அதுக்கு உள்ளே தான் கிடக்கும். சரிங்களா? அதை நம்ம வந்து மெனக்கெடுதல் கிடையாது, அதனால் நம்ம எடுக்க மாட்டோம். ஆனால் அதுக்கும் நம்ம கூடுதல் கவனம் செலுத்தி கணிச்சோம் அப்படின்னா பலன் மிக துல்லியமாக இருக்கும் அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்களா. சரி வாங்க, இந்த வீடியோவில் ஒரு உதாரண ஜாதகத்தோட உங்களுக்கு அதை நான் விளக்குறேன். இப்போது இந்த ஸ்க்ரீனில் தெரியுதா அந்த ஜாதகத்தை பாருங்கள். இது வந்து லக்கணம் கன்னி லக்கணம். லக்கணத்தில் குரு இருக்கிறாரு. லக்கணத்துக்கு 4ஆம் வீட்டில் ராகு இருக்கிறாரு. எப்படி எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத நீங்களே பார்த்துக்கோங்க. 5ல் சனிச்சந்திரன், 7ல் சுக்கிரன், 8ல் சூரியன், புதன் கேது 10ல். சரிங்களா? அப்புறம் ராகு 4ல். ஓகே. ஸோ இந்த ஜாதகருக்கு இந்த ஜாதகத்தில் அதை நல்லா கவனித்து பாருங்கள். அந்த புதனும் சூரியனும் ரொம்ப தள்ளி இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் டிகிரி ரிலேட்டடாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இந்த சூரியன் மேசராசியினுடைய கடைசி கால்லையும் புதன் மிதுனராசியினுடைய முதல் கால்லையும் தான் நிற்கிறாங்க. அதனால் அதிகபட்சமான டிகிரி விலகல் இல்லை அப்படிங்கிறத நான் தெரியப்படுத்திக்கிறேன். சரி, நம்ம பலனுக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த ஜாதகருக்கு குரு தசையில் சுக்கிர புத்தி நடக்கு. இந்த ஜாதகர் பலன் கேட்க வாராங்க. என்ன மாதிரியான பலன்கள் இந்த சாதகருக்கு நடக்கும், நடக்க போகும்? அதாவது குரு தசையில் சுக்கிர புத்தி ஆரம்பிச்சிருச்சுன்னு வைங்க, அல்லது நடக்க போகுது. எப்படி தான் ஆரம்பிச்சிருச்சு அல்லது நடக்க போகுது. குரு தசையில் சுக்கிர புத்தியில் இந்த ஜாதகர் உங்கள்கிட்ட வராங்க. எந்த மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் எப்படி கணிக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் சொன்னது போல் தசாபுத்தி பலன்களை எடுங்க. அடுத்து நீங்கள் கேட்டதுங்களா காலபுருஷ தத்துவ ரீதியாக பலன்கள் அனுபவத்தில் எடுக்க முடியுமா அப்படின்னு அதன் ரீதியாகவும் கணிக்கலாம். வாங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த ஜாதகத்தில் நம்ம எப்பொழுதும் போல் தசாபுத்தி கணிப்போம்லா, அதை ஆட்டோமேட்டிக்காக நம்ம கணிச்சிட வேண்டியதான். இந்த ஜாதகருக்கு குரு தசை நடக்கு. குரு வந்து கன்னி லக்கணத்துக்கு 4 7ஆம் வீட்டு அதிபதி. ஒரு வகையில் லக்கணாதிபதிக்கு ஆகாத கிரகம், லக்கணத்திற்கு பாதகாதிபதி. இந்த கன்னி லக்கணத்திற்கு குரு வந்து மிகப்பெரிய நன்மையை செய்ய இயலாத கிரகம். கன்னி லக்கணத்திற்கு குரு ஒரு எந்த விதத்துலேயுமே வந்து அவர் நல்லதை செய்யணும் அப்படின்றத மாதிரி ஒரு அமைப்பில் இல்லாத ஒரு கிரகம். அந்த குரு வந்து ஒரு மாதிரியான மறைவு ஸ்தானங்கள் இருக்கும்போது மட்டும் அந்த குருவோட தசை நடந்துச்சு அப்படின்னா அவர் கொஞ்சம் நல்லா இருப்பார், மேன்மையாக இருப்பார் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறோம். சரிங்களா? சரி, இந்த குருவுக்கு லக்கண சுபர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய பார்வை, உச்ச சுக்கிரனுடைய பார்வை கிடைக்கிறது ஒரு வகையில் நல்லது. ஒரு வகையில் ஏன்னா குருதசை நடக்கு, அந்த குருவுக்கு வந்து லக்கண சுபர்னு சொல்லக்கூடிய 2 9ஆம் வீட்டு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய தொடர்பு கிடைக்கிறது ஒரு வகையில் அந்த குரு தசை கொஞ்சம் அவருக்கு நல்லது அப்படின்னு சொல்லிக்கலாம். சரிங்களா? சரி, அடுத்து இந்த குரு தசையில் சுக்கிர புத்தின்னு சொல்லியிருந்தேன். இந்த குரு 4 7ஆம் வீட்டு அதிபதி, அவர் எந்த வீட்டோட தொடர்பு கொள்ளுதாரு? 7ஆம் வீட்டை தான் பார்க்காரு. அப்போது 2 வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற கிரகம் எப்படி பலன் தரும்? ஒரு வீட்டு ஆதிபத்திய பலனை முதல்ல தரணும். அதாவது 2 வீட்டு ஆதிபத்திய பலனுமே தான் இருக்கும். ஆனால் எந்த வீட்டு ஆதிபத்திய பலன்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா இந்த குரு வந்து எந்த ராசியோட, அதாவது தன்னுடைய எந்த வீட்டோடு அதிகமாக தொடர்பு கொள்கிறதோ அந்த வீட்டு பலனைத்தான் அந்த திசையில் அந்த குரு கொடுத்துட்ருப்பார் அந்த சாதகருக்கு. அப்போ கன்னி லக்கணத்துக்கு 4 7ஆம் வீட்டு அதிபதியாக குரு வந்தாலுமே 7ஆம் வீட்டு பலனைத்தான் அந்த சாதகருக்கு இந்த குரு கொடுத்துட்டு இருக்கணும். 7ஆம் இடம் என்ன? திருமணஸ்தானம், மனைவி ஸ்தானம். ஓகே. அப்போ இந்த சாதகருக்கு திருமண ரீதியான பலன்களை நல்ல விதமாகவே இந்த குரு கொடுத்துருவார். ஏன் 7ஆம் வீட்டு அதிபதி லக்கணத்தில் இருக்கிறாரு, எந்த வகையிலும் அதாவது லக்கணத்தில் இருக்கிறாரு, அந்த உச்ச சுக்கிரனுடைய பார்வையில் இருக்கிறாரு. அதனால் இந்த சாதகத்துக்கு அவர் கட்டாயம் குருதசை வாழ்க்கையை, குடும்ப வாழ்க்கையை கொடுத்துருவார். ரைட்டு. வேறு என்ன, குரு தசையில் சுக்கிர புத்தி வரும்போது இவருடைய கேள்விகள் என்னவாக இருக்கும்? ஆமாம், நான் முக்கியமாக வயசை சொல்ல விட்டுட்டேன் பார்த்தீங்களா? 30 to 35க்குள்ளே வயது இருக்கும் அப்படி வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்போ என்ன கேள்வி இருக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக திருமண ரிலேட்டடான கேள்வி எல்லோரும் யோசிப்பீங்க. ஏன்னா சுக்கிரன் 7ல் இருக்கிறாரு, குரு தசையில் சுக்கிர புத்தி, குரு லக்கணத்தில் இருக்கிறாரு, இதெல்லாம் நம்ம யோசிக்க தான் செய்வோம். அதற்கு அப்பாற்பட்டு வேறு என்ன பலன்கள் வருது காலபுருஷ தத்துவ ரீதியாக, அதாவது காலபுருஷ தத்துவ ரீதியாகவும் யோசிங்க என்ன பலன் வருது, அப்படி ரெண்டையும் கம்பேர் பண்ணுங்கன்னு சொல்ல வரேன். நம்ம மேலோட்டமாக பார்க்க போனால் குரு தசையில் சுக்கிர புத்தி திருமண ரிலேட்டடான பலன் கேள்வி தான், ஓகே, அதை நான் எடுத்துக்கிறதே இல்லைன்னு சொல்லலை. ஆனால் காலபுருஷ தத்துவ ரீதியாகவும் நம்ம உள்ள பலனை இணைச்சி கொண்டு போகும்போது இன்னும் துல்லியமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்ல. அதனால் காலபுருஷ தத்துவ ரீதியாக இணைக்கும் பொழுது என்ன பலன் வருதுன்னு பார்த்துருவோம். சரிங்களா? அப்போ குரு தசையில் சுக்கிர புத்தி, ரைட்டு. குரு தசையை பார்த்துட்டோம், 7ஆம் எட்டு பலன் அங்கே அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ 7ஆம் எட்டு பலன்கள் நடக்கணும், கட்டாயம் அது கிடைச்சிடும் அப்படிங்கும்போது திருமணம் முடிஞ்சே தீரும், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அடுத்து 7ஆம் இடத்துக்கு வேறு சில காரகத்துவங்களும் இருக்குது, அதை நான் அப்புறம் இந்த வீடியோ அப்படியே சொல்லிகிட்டே வரேன். ரைட்டு. இப்போ அடுத்து குரு தசையில் சுக்கிர புத்தி நடக்கு.
முக்கியமான ஒரு விஷயம், 4 7ஆம் வீட்டு அதிபதி பாவ பலன்களை நம்ம ஆதிபத்திய பலன்களை நம்ம பார்த்துட்டோம். ஏன் குரு தன்னுடைய காரக ரீதியான பலனை கொடுக்க மாட்டாரா? கேள்வி இருக்குல்ல. குருவுடைய காரகத்துவம் என்ன? நகை நட்டு பணம், காரக ரீதியான பலன்கள் எதுவும் கேள்வி இருக்காதா அப்படின்னா கட்டாயம் அந்த வயசில் என்ன 30 to 35 வயசுக்குள்ளே பணம் சம்பந்தப்பட்ட கேள்வி தான். அதனால் வந்து குரு சுக்கிரனுடைய நேரு பார்வை இந்த சாதத்தில் இருக்கிறனால 2 9ஆம் வீட்டு அதிபதியினுடைய பார்வை பண ரீதியான பெரிய என்ன சொல்கிறது ஒரு அகல பாதாளத்தில் விழுந்துருப்பாரா, கடனை கிடப்பாரா, அதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏதோ குரு திசையில் அந்த பணம் வந்து அவருக்கு தேவையான அளவுக்கு பணம் கிடச்சிட்ருக்கும். ஸோ சராசரியாக ஒரு வேலையில் இருப்பார். அப்போது நம்ம வேலையை பற்றி உண்டான கேள்விகள் இல்லை, வேலையை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு தெரிஞ்சிட்டோம். திருமணம் பற்றிய கேள்வியும் இல்லை, அதுவும் கிடச்சிரும் அப்படின்றது நமக்கு தெரியுது, நல்லாவே தெரியுது. சரி, குரு தசையில் சுக்கிர புத்தி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ புத்திநாதன் கிட்ட கேள்வி இருக்கா? ஒரு சிலர் வந்து தசநாதன் கிட்ட மட்டுமே கேள்வியை வச்சுட்டு ஜாதகம் பார்க்க வர மாட்டாங்க. ஸோ நம்மக்கிட்ட வரக்கூடிய ஜாதகம் தசநாதன் கிட்ட மட்டுமே பலன் இருக்காது, புத்திநாதன் கிட்டையும் இருக்கும். இவ்வளவு ஏன் அந்தரநாதன்கிட்டையும் கேள்விகள் வரும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா தசை நல்லாயிருக்கும், புத்தி நல்லாயிருக்கும். அந்த அந்தரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு சுக்கிர தசையில் சுக்கிர புத்தியில் சுக்கிர அந்தரம் 6 மாதம் ஓடும். இந்த மாதிரி அந்தரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு சில இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அதிக மாதங்கள் இருக்கும். 4 மாதம் 5 மாதம் 6 மாதம் இருக்கும். சில பேருக்கு 2-3 மாதங்கள் கூட அந்தரங்கள் ஓடும். அந்த அந்தரத்தில் வரக்கூடிய பிரச்சனை கூட நம்மகிட்ட சாதகம் பார்க்க வந்திருப்பாங்க. அதான் ஒரு மனிதனுக்கு பிரச்சனை தசையில் கிடக்கா, புத்தியில் கிடக்கா, அந்தரத்தில் கிடக்கா, கூடிய கிரகத்தோடு இருக்கிறதா, லக்கணத்தில் அதாவது அந்த தசாநாதன்கிட்ட பிரச்சனை இருக்கா, நடந்து ஓடிக்கிட்டு இருக்க புத்திநாதன்கிட்ட பிரச்சனை இருக்கா, அல்லது சாரம் வாங்கிய கிரகத்திட்ட பிரச்சனை இருக்கா, இது எந்த ரிலேட்டடான பிரச்சனை இருக்குன்னு நம்ம ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது தான் தெரியும். அப்போவும் இந்த ஜாதகத்தில் குருக்கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, அப்போ சுக்கிரனுடைய புத்தி நடக்கு, அப்போ சுக்கிரனுக்கிட்ட ஏதாவது ஒரு கேள்வி இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ சுக்கிரன் யார் இந்த ஜாதகத்துக்கு? கன்னி லக்கணத்துக்கு 2 9 கூடிய நல்ல கிரகம். தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, வாக்குஸ்தானாதிபதி, கல்விஸ்தானாதிபதி, 9ஆம் இடத்து பாக்கியஸ்தானாதிபதி, அப்பாவுக்கு அதிபதி, அப்பாவை பற்றி சொல்லக்கூடிய கிரகம் தான் எல்லாமே தான் பார்த்துட்டோம். அப்போ குருதேவ சுக்கிர பற்றி, அப்போ சுக்கிரன் இந்த 2 விட்டு பலன்களை ஒரு விட்டு பலனை கட்டாயம் கொடுத்தே தீரணும். அப்போ எந்த விட்டு, அதாவது கட்டாயம் கொடுத்தே தீரணும்னா 2 விட்டு பலன் தான் கொடுப்பார். எந்த விட்டு பலனா அதிகமாக கொடுப்பார், எந்த விட்டு பலனா குறைவாக கொடுப்பார். அப்போ ஜாதகருடைய கேள்வி எதுவாக இருக்கணும்? குறையாக கொடுக்குங்களா அதனுடைய கேள்வி இருக்குமா, நிறையா கிடைக்கலாம் அதனுடைய கேள்வி இருக்குமா? எந்த பாயிண்ட் குறையாக கிடைக்கோ அதனுடைய கேள்வி தான் இருக்கும். இது மனிதனுடைய இயல்பு. அப்போ குரு தசையிலேயே 4ஆம் வீட்டு சார்ந்த பலனை ஏன் கேட்க மாட்டார்னு நீங்கள் கேட்கலாம். கேட்பாரு, கட்டாயம் கேட்பார். ஏன் கேட்க மாட்டார்? கட்டாயம் கேட்பார். குரு தசையில் 4ஆம் வீட்டு பலனை கட்டாயம் அவர் கேட்டு வருவார். அது பொதுவாக தசையில் அந்த குருதசை 16 வருஷத்துக்கு 4ஆம் வீட்டு கேள்விகள் அவருக்குள்ளே எழுந்துக்கிட்டே தான் இருக்கும். 4ஆம் இடமா என்ன? வீடு சம்மந்தப்பட்டது. அப்படியே வந்துட வேண்டியதான். சரிங்களா? ஓகே. இப்போ சுக்கிரனுடைய புத்தி நடக்கு. 2ஆம் வீட்டுக்கும் 9ஆம் வீட்டுக்கும் அவர் வந்து அதிபதி. 2ஆம் வீட்டுக்கு 6ஆம் வீட்டில் போய் மறைஞ்சிருக்கிறாரு.
அப்புறம் 9ஆம் வீட்டுக்கு 11ல் போகிறாரு. அப்போ 9ஆம் வீட்டு பலன் இயற்கையாகவே அவருக்கு கிடச்சிட்ருக்குன்னு அர்த்தம். அப்போ 2ஆம் வீட்டு பலனுக்கு தான் கொஞ்சம் கம்மியாகுது. அப்போ 2ஆம் வீடு சார்ந்த பலனை அவர் கேட்க வாராரு. 2ஆம் இடம்னா என்ன? 30 to 35 வயசுக்குள்ளே, 30 to 35 வயசுக்குள்ளே குடும்பஸ்தானம் ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கா அப்படின்னு நம்ம 2ஆம் இடத்தை பார்க்கலாம். 2ஆம் இடத்தை உச்ச சூரியன் பார்க்காரு, செவ்வாய் பார்க்காரு, சனி பார்க்காரு. சரி, குடும்பம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் 2ஆம் வீட்டு அதிபதி உச்சத்தில் இருக்கார். பாதிக்கப்பட்டாலும் உடைந்து போகலை, குடும்பம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம குடும்பம் இவருக்கு கட்டாயம் உண்டு அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் 2ஆம் பாவம் பாதிக்கப்பட்டிருக்கு, பாவ அதிபதி பரவாயில்லாமல் இருக்கிறாரு, உச்சத்தில் இருக்கிறாரே தவிர ஆனால் பாதகத்தில் போகிறாரு, பாதகாதிபதி பார்க்காரு, சனியும் பார்க்காரு, ஏதோ ஏதோ இருக்கார். அப்படிங்கும்போது குடும்பம் ஏதோ இருக்குது இவருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம கணிச்சிக்கிட்டோம். சரியா? ஆனால் அந்த சுக்கிரன் என்னதான் பாதகத்தில் போய் இருந்தாலும் அவர் உச்சத்தில் இருக்கார். அப்போ இவருக்கு குடும்பம் இல்லைன்ற இடம் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் 2ஆம் வீடு பாதிக்கப்படுது. என்னடா குடும்பம் ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்படுதே, என்ன காரணம் அப்படிங்கிற நம்ம யோசிக்க வேண்டியிருக்குது. அடுத்து இந்த குரு திசையில் சுக்கிர புத்தி, அப்போ புத்திநாதன்கிட்ட ஆல்ரெடி கேள்வி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எதை சார்ந்த கேள்விகள் இருக்குது? 2ஆம் வீடு சார்ந்த கேள்விகள் இருக்குது. 2ஆம் வீடு சார்ந்த கேள்வி குடும்பத்தை பற்றி கேட்கலாம், வருமானஸ்தானம் முக்கியமாக பணத்தை பற்றி கேட்கலாம். சரிங்களா? அதுக்கடுத்து இந்த 2 கிரகமும் நேர் எதிராக பார்க்குதா? இந்த சுக்கிரனுக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால அப்போ சுக்கிரனுக்கு வந்து குருவோட தொடர்பு கிடைக்கும் பார்த்தீங்களா, சனியோட தொடர்பும் கிடைக்கா. அப்போ இந்த சுக்கிரனுக்கு குருவோட தொடர்பு கிடைக்கும் பொழுது சுக்கிரன் பாதகத்தில் இருக்கார், அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனாலும் அவருக்கு வலிமை இருக்குது, வலிமை இருந்தும் செயல்பட முடியாமல் இருக்கார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போது இந்த பாதகாதிபதியினுடைய பார்வை என்னதான் குரு பார்வை அப்படின்னு நீங்கள் நம்ம சில வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்த்து பலன் எடுப்பீங்க, அப்படி எடுக்கக்கூடாதுன்னு நான் என்னுடைய வீடியோக்கெல்லாம் அடிக்கடி சொல்லி கொடுத்துருக்குறேன். குரு பார்வைன்னு இந்த இடத்துல எடுக்கக்கூடாது கன்னி லக்கணத்துக்கு. பாதகாதிபதி பார்க்காரு. ஸோ இவருக்கு வந்து வருமானமும் குடும்பமும் அந்த 2ஆம் இடம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் கொஞ்சம் பாதகமாகவே இருக்குது அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? சரி, அப்போ இவருக்கு குரு தசையில் சுக்கிர புத்திகளில் என்ன கேள்வி இருக்குது அப்படின்னு எடுத்து பார்க்க போனால், அடுத்து அப்படியே காலபுருஷ தத்துவ ரீதியாக நம்ம உள்ளே வந்துட வேண்டியதான். அப்போ காலபுருஷ தத்துவ ரீதியாக உள்ளே வந்துட்டோம் அப்படின்னா அந்த சுக்கிரன் எங்கே போகிறாரு? 7ஆம் வீட்டில் அந்த மேச ராசிலேருந்து நம்ம கணக்கு எடுத்து பாருங்கள், 12ஆம் வீட்டில் போகிறாரு. 12ஆம் இடம் என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அயன சயன போகஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு இதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். ஸோ குடும்பத்தை விட்டு வெளிநாடு போகக்கூடிய கேள்விகளை இவர் கேட்க வந்திருக்கலாம். வேலை விஷயமா வெளிநாடு போகலாமா அல்லது பணம் கட்டி போகலாமா, அந்த மாதிரி கேள்விகள் அவருக்கு இந்த குரு திசையில் சுக்கிர புத்தியில் அந்த மாதிரி கேள்விகள் தான் அவர் கேட்க வரணும். அதே மாதிரி தான் இவர் இந்த கேள்வி தான் கேட்க வந்தார். இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஜாதகத்தில் லக்கணத்துக்கு 9ஆம் இடமும் வந்து வெளிநாடை குறிக்கும், 7ஆம் இடமும் வெளிநாடை குறிக்கும், 8 12ஆம் இடமும் வெளிநாடை குறிக்கும், 5 9ஆம் இடங்களும் வெளிநாடை குறிக்கும். இது எப்படி அப்படிங்கிறத வந்து நீங்கள் அதுக்குண்டான ஜாதகங்கள் நான் உங்களுக்கு எடுத்து தரும்போது தான் இன்னும் தெளிவாக புரிய வரும். சரியா? இது வந்து நான் வந்து முடிவில் வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு எப்போவுமே ஒரு கேள்விக்குறி வச்சுட்டு போகிறேன். என்ன காரணம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜோதிடம் வந்து பிடிபடணும், அதனாலே வச்சுட்டு போகிறேன். இந்த பிடிக்கு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பதில் கிடைக்கும். சரிங்களா? இந்த ஜாதகத்தில் காலபுருஷ தத்துவ ரீதியாக சுக்கிரங்கிட்ட கேள்வி வருதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால வெளிநாடு சம்மந்தப்பட்ட கேள்விகள் வருது. ஆனால் 9ஆம் வீட்டு அதிபதியும் வெளிநாடு தான் குறிக்கும். நீண்ட தூர பிரயாணம் 9ஆம் இடம். கரெக்டாக சுக்கிரன் 9ஆம் வீட்டு ஆதிபத்திய பலன்கள் கட்டாயம் கொடுக்காரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் 2ஆம் வீட்டு சார்ந்த பலன்கள் வந்து கேள்வியாக வருது. கேள்வியாக வருதுன்னா என்ன? அப்போ பணம் கட்டி போகலாமா, அதான் கேள்வி. சரிங்களா? இப்படித்தான் நம்ம ஜாதக பலனை எடுக்கணும். சரி, ஓகே. அடுத்த வீடியோவில் ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.